தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேப்பை வாங்கி ஒட்டிட்டிங்கன்னா சூப்பராக லீக் ஆகாமல் கொஞ்சம் கூட லீக்கே ஆகாது. பாருங்களேன், சூப்பராக காமிச்சிருக்காங்க பாருங்களேன். அந்த மாதிரி லீக்கே ஆகாமல் இருக்கும். வேறு லெவலில். மழை டைம் வந்துச்சுனாவே நம்மளுக்கு துணியெல்லாம் துவைச்சி போட்டோம்னா காயவே காயாது. திருப்பி திருப்பி மழை வந்துட்டே நனைச்சிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கவரை வாங்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக அது தனியாவது இசுத்து இருக்கும். சூப்பராக இருக்குல்ல. இந்த கவரை போட்டு விடுங்க. விதைகளை போடுறதுக்கு நம்ம நிறைய மிஷின் பார்த்துருப்போம், நிறைய காசு கொடுத்து வாங்கிட்டுருப்போம் அந்த மிஷினை. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எவ்வளோ அழகாக வீட்டில் இருக்க வாட்டர் கேனை வச்சு சூப்பராக விதையை போடுறதுக்கு சொல்லித்தராங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல அந்த ஐடியா. இது போல் வாட்டர் can மேல் மூடி நம்மளுக்கு நிறைய டைமில் தொலைஞ்சு போயிடும். அப்படி தொலைஞ்சு போயிடுச்சுன்னா வேறு வாட்டர் கேனே வாங்கிட்டுருப்போம். ஆனால் அதுக்கு வேலையே இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு சின்ன பலூனை வச்சு அழகாக அதுக்குள்ளே விட்டு அதில் சொருவிட்டாங்க. அழகாக சூப்பராக நின்றுச்சு பாருங்களேன். நம்ம வீட்டாண்ட தேவையில்லாத தண்ணி எல்லாம் தேங்கிட்டு இருந்துச்சுன்னா குட்டையில் அதை எடுக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு மொண்டு ஊற்றிட்டுருப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை கண்டுபிடிச்சி அழகாக அதுக்குள்ளே வைக்கிறாங்க. சும்மா அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுது பாருங்க. நம்மளாம் சின்ன வயசுலேருந்து நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். வேறு எதுவும் இல்லைங்க, சாக் பீஸ் தான். பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அந்த சாக் பீஸை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் இதெல்லாம் சாப்பிட்டுட்ருப்பாங்க. பாருங்கள், அது எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு. ஷூ லேஸ் இல்லையான்னு தெரில பாருங்களேன். நெட்டு போல்டெல்லாம் வச்சு ஷூ லேஸ் மாதிரி ரெடி பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. கைட்டவே கைட்டாது போல். வேறு லெவல் ஐடியா இல்லை. ஷூ லேஸாக இருந்தால் அடிக்கடி கட்டிகிட்டு இருக்கும். ஊசியில் நூல் போடுறதுக்கு நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஊசி கையில் எடுத்துகிட்டு அழகாக அதை நூல் கூட கையில் எடுக்காமல் அழகாக போடுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை. ஒரு டூ வீலரை வச்சுக்கிட்டு எவ்வளோ சூப்பராக எத்தனை பாரில் ஏற்றிட்டு போகிறாரு பாருங்களேன். இந்த மாதிரி திறமெல்லாம் யாருக்குமே வராதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம ஊரில் மேஸ்திரிங்கெல்லாம் பலகை அடித்து ஜல்லி போட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், செங்கல் அடிக்க ஜல்லி போட்டுட்ருக்காங்க. இது எந்த ஒரு டெக்னிக்குன்னு தெரில. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. எலக்ட்ரிக் கேபிளுக்கு இன்சுலேட்டரை போடுவோம்ல, அது நம்மளுக்கு ஒரு சில டைமில் நம்மளாக கட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், எல்லாம் கட் ஆகியே இருக்கும். அதை எவ்வளோ சூப்பராக ஜாயின் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்காங்க பாருங்களேன் இந்த வீடியோவில். சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம புடவையிலலாம் ஆயில் கரெல்லாம் இருக்கும், சமைக்கும்போது பட்டு இருக்கும். நம்மளுக்கு அதை என்ன பண்ணுறது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் நம்ம வச்சிட்ருப்போம்ல, அது எவ்வளோ சூப்பராக எடுக்கிறதுன்னு சொல்லி தராங்க பாருங்களேன். பேப்பரையும் டிஷ்யூ பேப்பரை ஒரு அயன் பாக்ஸை வச்சு எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மாப்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெருக்கிறதுக்கு தொடப்பமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் போல்.
ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக ஒரு கேஜெட்டை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மரத்தால் தர போடணுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எவ்வளோ சூப்பராக ரெண்டு சைட்லேயுமே போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நடுவில் இருக்கிறத மட்டும் தள்ள முடியல போல். அதுக்கு எவ்வளோ பிளான் பண்ணி அழகாக ஒரு டேப்பை ஓட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு கட்டையை வச்சு தள்ளுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? இது போல் நிஜமாகவே தர போடுறாங்களான்னு தெரியல பாருங்களேன். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கவரில் பேக் பண்ணிவிட்டு அழகாக அதை அடுக்கி வைக்கிறாங்க பாருங்களேன். அதுவும் நல்லா தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சேமியா நூடுல்ஸ் எல்லாம் எப்படி சூப்பராக கட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். அழகாக நீட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டு அழகாக சின்ன சின்னதாக பேக் பண்ணுற மாதிரி கட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. லாரியிலேருந்து கம்பியை கீழே இறக்கணுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தூக்கவே முடியாது. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணி மேடும் பள்ளத்துக்குமா நிறுத்திட்டு அழகாக அதை சாய்க்கிறாங்க. அழகாக கீழே வந்து விழுது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் முட்டையை நல்ல முட்டையாக கெட்ட முட்டையாக பார்க்குறதுக்கு ஒரு டார்ச் லைட் ஆன் பண்ணி ஒரு ஒரு முட்டையாக தான் எடுத்து பார்த்துட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், மொத்தமாக எவ்வளோ சூப்பராக அதில் வச்சுட்டு அழகாக பார்க்குறாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி ஒரு டேப் மட்டும் வாங்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த சைடில் திருப்பினாலும் அந்த குழா உடையவே உடையாது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். எந்த சைடில் வேணால் திருப்புறாங்க, அழகாக ரொட்டேட் ஆகுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஃபோனில் ஸ்பீக்கரை வர இடத்துல நம்மளுக்கு நிறைய டஸ்ட்டாக இருக்கும். அதை எவ்வளோ சூப்பராக க்ளூவை யூஸ் பண்ணி அதை காஞ்சதுக்கப்புறம் எடுக்கிறாங்க. எவ்வளோ அழுக்கு வருது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கார்லலாம் ஆயில் நெட்டை கழட்டுறதுக்கு நம்ம கழட்டும் போது ஆயிலெலாம் வெளியே வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு கேனை அதில் வச்சுட்டு அழகாக நெட்டை கழட்டினோடனே அதிலே வருது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நிறைய பேர் வீட்டில் ஏசியோட அவுட்டோரு வெளியே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது வெ ஒன்று வெயிலில் இருக்கும், இல்லை மழை வந்தால் நனைஞ்சிடும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஷீட் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு பத்திரமா இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு தளம் போடுறதுக்கு முன்னாடி இந்தமாரி சென்ட்ரிங் டேப்பை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. சூப்பராக தண்ணியெல்லாம் அதுக்குள்ளே வராமல் இருக்கும். சூப்பர் ஐடியா இல்லை? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் தான். ஆனால் இங்கே பாருங்களேன், எந்தெந்த சைஸில் எத்தனை சைஸில் எடுத்து வைக்கிறாங்க பாருங்களேன் வெங்காயத்தை. சூப்பராக இருக்குல்ல. நமக்கு எவ்வளோ நாளாக இதை தெரியாமல் போச்சுல. லாரிலலாம் நிறைய எக்ஸ்ட்ரா லோடு ஏற்றணுன்றதுக்காக எவ்வளோ சூப்பராக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வச்சு கம்பியெல்லாம் இணைச்சிருக்காங்க பாருங்களேன் ராலிக்கு. சூப்பர் ஐடியா இல்லை? இப்போல்லாம் இது போல் தான் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க போல், வேறு லெவலில். நம்ம வீட்டில் அரிசி எடுத்தோன்னா மூட்டையிலேருந்து கீழே கொட்டிக்கும் அது. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக மூட்டையிலே ஒரு ஹோல்ஸை போட்டு அதுக்கு நடுவில் வாட்டர் கேனை சொருவி அழகாக அதை ஓப்பன் பண்ணுறாங்க. சூப்பராக கொட்டிக்குது பாருங்களேன். வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டு மூடிக்கலாம் போல். சந்தை டைமில் காய்கறி வாங்குறதுக்கு போனால் நைட் டைமில் போகவே கூடாது போல். பாருங்களேன், எவ்வளோ ஃப்ராடு வேலை பண்ணி கத்திரிக்காயை சொத்தையாக இருக்குது, அதை மண் வச்சு அடைக்கிறாங்க பாருங்களேன்.
டைல்ஸுக்கு நடுவில் ஒயிட் சிமெண்ட்டு போடணுன்னா போடும்போது டைல்ஸ்லேயும் ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக டேப் ஓட்டுறாங்க பாருங்களேன். அந்த ஹோல்ஸுக்கு சைடில் எவ்வளோ சூப்பராக அதில் டேப்பை ஒட்டிட்டு அதுக்கு நடுவில் ஒயிட் சிமெண்ட்டை போடுறாங்க பாருங்க. சூப்பர் ஐடியா இல்லை? டைல்ஸ் ஒட்டணுன்னா நம்மளாம் சிமெண்ட் போட்டு தான் பூசிகிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கு நடுவில் ஸ்க்ரூ ஏற்றுறாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இப்போலாம் இந்த மாதிரி தான் போடுறாங்களான்னு தெரியல. மணல் ஜலிக்கிறதுக்கு சூப்பர் ஐடியா பாருங்களேன். கம்பத்தில் அழகாக ஒரு கயிறை கட்டிட்டு அந்த ஜலிக்கிற ஜல்லடையிலையும் கயிறை கட்டிட்டு அழகாக ஊஞ்சல் மாதிரி ஆடுறாங்க. சூப்பராக மணல் ஜலிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? சொரக்காவோட ஓடை வச்சு எவ்வளோ சூப்பராக அதில் வாட்டர் can மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். நம்மளாம் தான் காசு கொடுத்து பிளாஸ்டிக்கில் வாட்டர் can வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பாருங்கள், இயற்கையாக எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கேஜெட் அவங்களாவே யோசித்து ரெடி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பில்லை செதுக்கிறதுக்கு களைக்கட்டை தான் நம்மளாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு கேஜெட்டை ரெடி பண்ணி அழகாக பில்லை செதுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில். புறாக்கு சாப்பாடு போடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு வாட்டர் கேனை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். மொத்தமாக போட்டால் அது ஒழுங்காக சாப்பிடாது, வேஸ்ட் பண்ணிடும் கீழே கொட்டி. அதுக்காக எவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக வரணுன்ட்டு அழகாக வாட்டர் கேனை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்களேன். இந்த வீட்டுக்கு நடுவில் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா துளசி மாடம் வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ சூப்பராக அதை செடி வைக்கிறதுக்காக சிமெண்ட்டால் தொட்டியை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக மரம் ஏறுற மாதிரி எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி நிறைய ட்ரோன்லாம் வச்சு எவ்வளோ சூப்பராக லைட் செட்டிங்லாம் பண்ணி பட்டாசு வெடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க பாருங்களேன். இப்போல்லாம் இதான் ட்ரெண்டிங் போல். ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல். சூப்பராக இருக்குல்ல இது? அந்த காலத்துலலாம் இப்படி தான் நெருப்பை வர வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரில. பாருங்களேன், இந்த ரெண்டு கட்டையை வச்சு எவ்வளோ சூப்பராக நெருப்பை வர வைக்கிறாங்க. வேறு லெவலில் சூப்பராக அந்த காலத்தில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க போல். மீன் பிடிக்கும்போது அந்த மீன் முள்ளை வந்து நம்மளுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில டைமில் கையில் குத்திக்கும். அதை இந்த வீடியோவில் எவ்வளோ சூப்பராக கட்டுறதுக்கு சொல்லித்தராங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? காரில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டேப்பை ஒட்டிட்டிங்கன்னா அழகாக நம்மளுக்கு எங்கேயாவது டேமேஜ் ஆயிடுச்சுனாலும் அந்த பிளாஸ்டிக் கவரை பிரிச்சுட்டோன்னா அது தெரியாத அளவுக்கு ஆகிடும். சூப்பராக இங்கே எடுக்கிறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி கண்ணாடியை துடைக்கணுன்னா நம்மளாவே தண்ணியை தனியாக துணி வச்சு துடைச்சிட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த ப்ரெஷ்ஷை வச்சு எவ்வளோ சூப்பராக அதுலேயே தண்ணியும் வருது. அழகாக வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷ்ஷை தேய்ச்சி கழுவுறாங்க பாருங்களேன். தண்ணி கேனை ஒன்று ஒன்றா தூக்கி வச்சுட்டு இருந்தால் டைம் ஆகும்னு சொல்லிட்டு எவ்வளோ சூப்பராக அந்த கேன் அங்கேருந்தே உருட்டி விட்றாங்க. சூப்பராக அந்த குச்சிக்கு நடுவில் உருட்டி விட்றாங்க. அழகாக வந்து விழுது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? நம்மளாம் பார்க்குக்கு போனோன்னா நார்மலாக சேர் போட்டு தான் மரத்தில் செஞ்சு இரும்பால் செஞ்சு தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், பல்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அதை எவ்வளோ சூப்பராக சேர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நைட்டில் சூப்பராக எரிஞ்சிட்டே இருக்கும் போல் லைட். வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நிறைய காய்கறிகளில் தோல் உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன மிஷினாக இருக்குது. அதை வச்சு எவ்வளோ சூப்பராக தோல் உரிக்கிறாங்க பாருங்களேன்.
அருமையாக இருக்குல்ல இந்த மிஷினு. பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போனோன்னா நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு கையிலையும் ஒன்று ஒன்று தான் தூக்கிட்டு போக முடியும். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு கிளாம்ப் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக சூப்பராக இந்த கையில் நாலு அந்த கையில் நாலுன்னு எடுத்துகிட்டு போகலாம் போல். எட்டு வாளியை தூக்கிட்டு போகிறாங்க பாருங்களேன், வேற லெவலில். நம்மளாம் கண்ணாடியில், பிளாஸ்டிக்கில், பீங்கானில் இந்த மாதிரி தான் கிளாஸில் பார்த்துருப்போம் டீ குடிக்கிறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், இது என்ன கிளாஸுன்னே தெரியல, பால் மாதிரி எகிரிட்டே இருக்குது பாருங்களேன் கீழே விழுந்தாலும். காய்கறியில் தோலை உரிக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக அதில் காய்கறியை வச்சுட்டு அழகாக அந்த மிஷினே கட் பண்ணுது பாருங்கள், தோலெல்லாம் எடுக்குது பாருங்கள். இந்த சின்ன டூலை வச்சு எவ்வளோ சூப்பராக அந்த பேப்பரில் கோடு போடுறாங்க. அது சும்மா ஷார்ப்பாக கட் பண்ணணுன்னு பார்த்தா எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக பால்ஸ்லாம் வச்சு கட் பண்ணுது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. ஃபால் சீலிங்கில் ஹோல்ஸ் போட்டுருக்காங்க, அது எவ்வளோ சூப்பராக அடைக்கிறாங்க பாருங்களேன். அவ்வளோ மேலே இருக்குது, எப்படி சிமெண்ட்டை வச்சு அடைக்கணுன்ட்டு நம்மளுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அதை அடைக்கிறதுக்கு சொல்லித்தராங்க. இந்த மாதிரி கம்பியை நம்ம ஆடு மாடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் கைனியில். அது எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். அழகாக அந்த ஹீட் பண்ணி அந்த மிஷின்குள்ளே விடுறாங்க, அழகாக கூசாக வருது பாருங்களேன். சின்னதாக பொட்டி கடையிலலாம் அவங்களா பாக்ஸில் எடுத்து போட்டுட்ருப்பாங்க, ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின் தனித்தனியாக. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிட்டு அதுவாகவே ரெண்டு ரூபா காயின் தனியாக அஞ்சு ரூபா காயின் தனியான்னு போடுது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. நிறைய கடையிலலாம் இந்த மாதிரி கோழி வெட்டுறதுக்கு ஆடு வெட்டுறதுக்குன்னு தனியாக கட்டையை வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. வெயிட்டான பொருளை தூக்கணுன்னா நம்மளுக்கு ரொம்ப பெருசாக மிஷின்லாம் தேவையே இல்லைங்க. பாருங்களேன், இந்த மாதிரி சின்னதாக ஒரு டூலை வாங்கிட்டிங்கன்னா அழகாக இதை வச்சே நம்மளுக்கு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தூக்கிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல இந்த டூலு. நிறைய பேர் மோமோஸ் சுடுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக மிஷினை வச்சு சூப்பராக வேலையை முடிச்சிட்டாங்க. டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷினு. நம்மளாம் டேப்பில் தண்ணி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி டேப்பு மாட்டிகிட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், அந்த பழுப்பில் இருந்து தண்ணி வரதை ஸ்டாப் பண்ணணுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக அதுக்கு ஒரு பால் வால் மாட்டிகிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியாவில் வேணுன்றப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம், வேணான்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பயிரும் ஒன்றா கலந்துருச்சுன்னா அதை பிரித்து எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்க பாருங்களேன், ரெண்டு ஸ்டிக்கை வச்சு எவ்வளோ அழகாக எடுத்துகிட்ருக்காங்க தனித்தனியாக பிரித்து. வேறு லெவலில். சைக்கிள்னாவே நம்மளாம் பெடல் போட்டு நம்மளாக தான் மெரிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், கொஞ்சம் தூரம் சும்மா தள்ளிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் காலை மேலே தூக்கி வச்சுக்கிறாங்க, அழகாக அதுவாக ஓட்டிகிட்டு போகுது பாருங்களேன். வேறு லெவல் சைக்கிளில். செங்கல்ல மேலேருந்து கீழே இறக்குறதுக்கு எவ்வளோ அழகாக சறுக்கா மரம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக அதில் விட்டு அனுப்புகிறாங்க. அழகாக அதுக்குள்ளே போயிடுது பாருங்களேன், டப்பாக்குள்ளே. சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. கோழியோட வாலெல்லாம் நீட்டாக இருந்ததாக பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியாக அழகாக கொண்டை போடுற மாதிரி இருக்குது பாருங்களேன், பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்குல்ல இந்த கோழி, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நம்ம கதவுக்கு கீழே ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வழியாக எறும்பு பூச்சி எல்லாம் வரும், எலிலாம் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு அட்டை மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்காங்க பாருங்களேன். நம்மளாம் வீட்டில் என்ன தான் சப்பாத்தி செஞ்சாலும் இந்த மாதிரி புஸ்ஸுன்னு வராது. ஆனால் இங்கே பாருங்களேன், எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரில. சூப்பராக அழகாக புஸ்ஸுன்னு வருது பாருங்கள். எல்லா சப்பாத்தியும் சூப்பராக செய்கிறாங்களே. இந்த மாதிரி பழுப்பெல்லாம் உடஞ்சி தண்ணி கீழே போயிட்டு இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அது மாதிரி இருக்கும்போது சூப்பராக இந்த மாதிரி ரெண்டு டேப் இருக்க மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஏதாச்சும் அடப்பு இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் அதை கழட்டி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல இது. இந்த மிஷினை வச்சு சேடை ஓட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க கழனியில் நடவு நடுறதுக்கு முன்னாடி சேடை ஓட்டுறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், அந்த மிஷினை வச்சு எவ்வளோ சூப்பராக சிமெண்ட்டு கலவையை கலக்குறாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? நம்ம வீட்டில் சும்மா சிம்பிளாக இருக்கணும், நாலாயிரம் ஐயாயிரம்னு சொல்லிட்டு சிம்பிளாக வாங்குகிற கதவெல்லாம் இப்படி தான் ரெடி பண்ணுறாங்க போல். நம்ம அதிக ரேட் கொடுத்தா தான் நல்லா மரத்தால் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், கம்மி ரேட்டில் கொடுக்குறேன்றதுக்காக எப்படிலாம் பண்ணி செய்கிறாங்க பாருங்க. ஒரு நாலஞ்சு பழுப்பை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணிட்டு அழகாக அதை காரை தூக்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? இந்த எண்ணெயோட பாரல் வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு ஓவன் மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். நல்லா பெரிய மிஷின் மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்க. நல்லா ஹோட்டலுக்குலாம் யூஸ் ஆகும் போல். சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி நார்மல் சைக்கிள்லலாம் நம்மளுக்கு வீலில் சின்ன சின்ன கம்பி தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்ன்ட்டு பெரிய கம்பியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? கதவுல டாப்பால் வச்சு தானே பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், சைக்கிள் செயினில் இருக்க அந்த நெட்டை கழட்டி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு சைட்லேயும் ஒட்டிட்டு அழகாக சூப்பராக அதுக்குள்ளே ஒரு ஆணியை வச்சுட்டாங்க. அழகாக ஓப்பன் பண்ணவே முடியல பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சுவிட்சு பாக்ஸ்லலாம் டேப்பை ஒட்டி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக சுவிட்சு பாக்ஸில் பெயிண்ட்டு படாமல் அடிக்கலாம். பெயிண்ட்டு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. இந்த மாதிரி கிரைண்டரில் மோட்டரில் இந்த மாதிரி பெல்ட்டை மாட்டணுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளால் மாட்டவே முடியாது. அது எவ்வளோ சூப்பராக இந்த கயிறை வச்சு மாட்டுறது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக சொல்லித்தராங்க பாருங்கள்.